வெள்ளை முடி பிரச்சனையா? எஸ். ஆனா புடுங்குனா திருப்பி திருப்பி வருமா? அது போய் அது வராது. அப்படி அல்ல. தேன்பட்ட கையால முந்தி அந்த மகனுக்கு தேன்பட்டு சின்னதுல தலையில, அதால வெள்ளை முடி வந்துகிட்டு இருக்குது. அதுவும் போய். பீனிசமா இருக்குது அவருக்கு, அதால அவருக்கு வெள்ளை முடி வருது அடிக்கடி ஏர்லியா நரைச்சிட்டு, அதுவும் போய். அப்ப எது எந்த வயசு இதையெல்லாம் வெள்ளை முடி நமக்கு ஏர்லியா வந்துட்டு நம்ம டிஃபைன் பண்றோம். சரி, ஒருத்தருக்கு 25 வயசுலயும் வெள்ளை முடி நரைச்சிட்டு வந்து சொல்றான், வெள்ளை முடி வந்துட்டுன்னு சொல்றான். 40 வயசுல உள்ளவனு சொல்றான், ஐயோ டாக்டர் எனக்கு ஏர்லியா நரைச்சிட்டு. 50 வயசுல உள்ளவனு சொல்றான், ஐயோ டாக்டர் என்ன ஃப்ரெண்ட்ஸை விட ஏர்லியா நரைச்சிட்டு. அப்ப நீங்க முதல்ல ஏர்லியா வெள்ளை முடி வாரது எத்தனை வயசுன்றது முதல்ல தெரியும். ஆசியால உள்ள ஆட்களுக்கு சயின்டிபிக் ரீதியா 25 வயசுக்கு முன்ன வெள்ளை முடி வருதுண்டா அதுதாங்க பிரச்சனை. பொதுவா 40 வயசுல ஆரம்பிக்குங்க வெள்ளை முடி. அப்ப 45 வயசுல உள்ள ஆட்கள்லாம் வெள்ளை முடி வந்துச்சுன்னு வராதீங்க. 50 முடியில அரைவாசி, 50 வயசுல அரைவாசி முடி நரைச்சிட்டாங்க இருக்கும் பொதுவா. அதுக்கு ஒரு காரணமே வயசு போறதுதான் வெள்ளை முடி வரதுக்கு ஒரு காரணம். அப்ப அதையெல்லாம் நிப்பாட்டையெல்லாம் ரைட். இப்ப என்ன காரணங்களால வரும் வெள்ளை முடி? காரணங்கள்ல சரி, ஸ்ட்ரெஸ் இருக்குதானுங்க. அதுல ரெண்டு வகையானது இருக்குது. ஒன்று, பாரத்தை தூக்கி உள்ள போட்டு புழுங்கிக்கிட்டே இருக்குது, எமோஷனல் ஸ்ட்ரெஸ். அந்த ஆக்களுக்கு ஏர்லியா நரைக்குங்க. அதே மாதிரி இன்னொன்னு, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன், டென்ஷன் பாடின்னு சொல்லுவாங்க, அவருக்கும் ஏர்லியா நரைக்குங்க. அப்ப டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸால வரும். ஒழுங்கா தூக்கம் இல்லைன்னா வரும். வெயில்ல அதிகமா திரிஞ்சா வரும். ஸ்மோக்கிங் குடிச்சா வரும். அதிகமான ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள ஆட்களுக்கு வரும். அந்த ஊட்டச்சத்துலயுங்க பயோட்டின் குறைபாடால வருமா? எவிடன்ஸ் இல்லைங்க. பயோட்டின் குறைபாடால வராதுங்க. விட்டமின் B12, vitamin D குறைபாடு, பொதுவா விட்டமின் டி குறைபாடு 70% ஆட்களுக்கு இருக்கீங்க, அதால வரலாம். அடுத்தது இந்த மைக்ரோ நியூட்ரியன் சொல்லுவாங்க ஊட்டச்சத்துல, அயன்ல கொப்பர் அண்ட் செப்பு, கல்சியம் அண்ட் ஜிங்க், இதெல்லாம் குறைபாடுல வருங்க. சரி, வேற என்ன தலையெல்லாம் வரலாம்? சில நோய், தைராய்ட்ஸ் நோய், ஆட்டோஇம்யூன் டிசீஸ், விட்டிலுக்கு அந்த வெள்ளை வெள்ளை தோலெல்லாம் வெள்ளையாகுமே, அவங்களுக்கு ஆல்ரெடி மெலனின் குறைவால தோல் வெள்ளையாகும், முடியும் வெள்ளையாகும் தான். அந்த மாதிரி நோய் உள்ளாக்களுக்கு வரலாங்க. மிக முக்கியமா பரம்பரையா வெள்ளை முடி வருங்க. இப்ப பரம்பரையா வெள்ளை முடி வாராக்களுக்கு 25 வயசுக்கு முன்னே வர துவங்கிடும் பரம்பரை. அடுத்தது இன்னொரு மிக முக்கியமா இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணுவாங்களே, அதுக்கு ப்ளீச்சிங் உள்ள ஹேர் கிரீம்ஸ் போட்டா, எல்லா ஜெல்லுக்கும் வராது, ப்ளீச்சிங் உள்ள போட்டா வெள்ளை முடி வரலாம். ஹீட் பண்ணா அதிகமா வெள்ளை முடி வரலாம். Thank you.